ப்ரோஸ் அனைவருக்குமே வணக்கம். ஆண்டவனே நம்ம தமிழன் பக்கம்தான் இருக்கான் ப்ரோ என்று தான் சொல்லணும். ஒரு வேற லெவல் குட் நியூஸ், பக்கா நியூஸ் வந்திருக்கு என்று சொல்லாங்க. பக்கா பக்கா இந்தியா ஸ்ரீலங்கா முதல் T20 நாளைக்கு ஆரம்பிக்கிறாங்க. முதல் மேட்ச் வந்துட்டு நாளைக்கு இரவு 7 மணிக்கு பல்லுவலக்கில் நடைபெற உள்ளது. அதாங்க பலாக்கலே அந்த வென்யூவில் நடைபெற உள்ளது. ஓகேவா? ஸ்ரீலங்கா டீமில் கேப்டனை மாற்றிருக்காங்க. அஸ்கா அஸ்லங்கா வந்துட்டு கேப்டன் பண்ணுறாரு. இந்திய T20 and ODI squad வந்துட்டு செலக்ட் பண்ணியிருந்தாங்க, ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் ஒரு மிகப்பெரிய கான்ட்ரவர்சி, செம்மையாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணி கொண்டு இருக்கும் நட்டுவுக்கும் வாய்ப்பு கிடைக்கல. அண்ட் சேம் டைம் பார்த்தீங்கன்னா ருத்து எந்த தப்புமே பண்ணலங்க. அதாவது ஒரு 5 பேட்ஸ்மேன்களை கம்பேர் பண்ணும்போது சூரியகுமார் யாதவ், கில்லு, ஜெய்ஸ்வால், ஹர்திக் பாண்டியா இவங்களை கம்பேர் பண்ணும்போது லாஸ்ட் ஒரு 7 T20 போட்டியில் அதிக ரன் அடித்தது நம்ம ருதுராஜ் கெய்க்வாட் தான். அவருக்கு ஏன் வாய்ப்பு கொடுக்கலன்னா அவர் தாங்க எதிர்கால ஒரு கேப்டன் மெட்டீரியல், இந்திய டீமோட ஒரு சூப்பர் ஸ்டார் என்றே சொல்லலாம். இதை நான் சொல்ல ஹர்ஷால் கூக்லே அண்டு சச்சின் டெண்டுல்கர், MS Dhoni எல்லாருமே வந்துட்டு என்ன சொல்கிறது, அவங்களோட ஆள் மனசுல இருந்ததை அப்படியே கக்கியிருக்காங்க. இந்திய ஃபேன்ஸ் மாதிரி ஏன்டா அவனை எடுக்கலை, ஏன்டா இப்படி அரசியல் பண்ணுறீங்க முட்டாப்பொழுகளா அப்படின்னு கடுமையாக திட்டினாங்க. பட் இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டாங்க என்றே சொல்லாங்க செலக்டரும் சரி அண்டு கௌதம் கம்பீரும் சரி. இந்த நிலையில் ஆண்டவனே நம்ம தமிழன் பக்கம் இருக்காருங்க. நாளைக்கு மேட்ச்சில் வந்துட்டு நம்ம நட்டு ப்ளே பண்ண 100% வாய்ப்பு இருக்கிறது என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. அதற்கு காரணம் என்னன்னா வார்ம் அப் மேட்ச் நடந்துகிட்டு இருக்கு. India Sri Lanka ODI T20 warm up மேட்சுங்க. இந்த பயிற்சியின் போது இவருக்கு சிராஜுக்கு ஒரு மிகப்பெரிய இன்ஜுரி ஏற்பட்டிருக்கு லெக்ல. அவரால் பந்து வீசவே முடியல. ஓகே, அதாவது அந்த பயிற்சி முடிஞ்ச பிறகு, பயிற்சி மேட்ச் முடிஞ்ச பிறகு, வார்ம் அப் மேட்ச் முடிஞ்ச பிறகு இப்போ சிராஜ் ப்ளே பண்ணலைன்னா அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக யாரை வந்துட்டு விளையாட வைப்பீங்க அப்படின்னு நிருபர்கள் கம்பீர் கிட்ட கொஸ்டின் கேட்கும்போது அவர் வெளிப்படையாக ஒரு பாயிண்ட்டை சொன்னாருங்க. என்னை பொறுத்தவரை வாசிம் அக்ரம் மாதிரி ஒரு லெஃப்ட் ஹேண்ட் சீமரை கொண்டு வரணும், அதுதான் என்னோட இலக்கு இந்திய அணிக்கு. அப்படி பார்க்கும்போது tnatarajan வந்துட்டு கரெக்டாக இருப்பார். அவரை நான் T20 world cup ஸ்குவாட்லேயே விளையாடணும்னு சொல்லியிருந்தார் கம்பீர். அதை மென்ஷன் பண்ணார். டெஃபினட்டாக சிராஜுக்கு முழுமையான காயம் ஏற்பட்டால் சிராஜுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக நட்டு தான் விளையாடுவார் என்றும் ஒரு முக்கியமான செய்தியை போட்டிருக்காருங்க நம்ம கம்பீர். இந்த நிலையில் வந்துட்டு நம்ம நட்டும் ஸ்ரீலங்கா விசிட் பண்ணிட்டார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. பட் நட்டுவுக்கு வந்துட்டு ஒரு அருமையான வாய்ப்பு கிடைச்சிருக்குங்க. சிராஜ் வெளியே போறாரு, அவர் பிளேஸ்ல நட்டு உள்ள வராரு. உள்ள புகுந்து உள்ள குத்தி விளையாடுவாரா நம்ம நட்டு? சேம் டைம் இந்த சீரீஸ்ல சீட்டா வேகத்தில் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு டைரக்டா அதாவது 2026 வேர்ல்டு கப் வர இந்திய டீம்ல சர்வே பண்ணுவார் நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்தை தட்டி விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்றேங்க.